கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஆமென். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஆமென். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது மூன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.